எங்கள் ஸ்கூலில் எல்லாத்தையும் இங்கிலீஷில் பேச சொன்னாங்க.
ஆமா, நான் கேட்டேன்னா அப்படியே சொன்னேன். ஆமா, எதுக்கு திடீர்னு அப்படி ஒரு இது கொண்டு வந்தாங்க?
அதனால் அப்பா தான் பேசிகிட்டே இருக்கோம்ல.
இங்கிலீஷ்ல பேசினா பேச மாட்டீங்க அப்படிங்கக்கா அப்படி சொல்லிட்டாங்களா?
இங்கிலீஷ் பழகிக்கோங்க அப்படின்னு சொல்லி இங்கிலீஷில் பேச சொல்லிட்டாங்க.
பரவாயில்ல, அதுவும் ஒரு நல்ல விஷயம் தான். ஐயோ, 2 நாளாக வேற சளி பிடிச்சிட்டு ரொம்ப இன்னைக்கு ரொம்ப தூங்கிட்டேன், ஒண்ணுமே முடியல.
எனக்கும் சளி பிடிச்சிச்சு.
சளி.
என்னாச்சு?
நான் பேசிட்டு இருந்தோம், ஸ்கூல் என்னமோ சொல்லிட்டு இருந்தல, அதை பத்தி பேசிட்டு என்னடா வேணும்?
நான் உங்களுக்கு சொல்லணும் ப்ளீஸ்ண்ணா.
அப்புறமா சொல்ல போடா. சரி சொல்லு.
நான் கண்டென்ட் யோசிச்சுக்கேன்.
கண்டென்ட் யோசிக்கிறியா? காதே கேட்கலடா, என்ன சொல்றீன்னு சத்தமா தான் பேசுடா.
நான் கண்டென்ட் யோசிச்சிருக்கேன்.
காது கண்டென்ட்டா? சொல்லு பாப்பா, என்ன கண்டென்ட்னு.
நான் வந்து உட்காந்துருப்பேன், சோமா கொஞ்சம் படுக்காது. நீங்க என்னாச்சுன்னு கேட்பீங்க.
ம்
விளையாட அக்காவே மரமணில அப்படின்னு சொல்லுவேன்.
ம்
அதுக்கப்புறம் அக்கா சொல்றீங்க, நீ விளையாட போக வேண்டியதான் தம்பி விட அப்படின்னு சொல்றீங்க.
ம் ம் சரி.
அதுக்கப்புறம் விளையாட போய் ஒரு விளையாட்டுப்போம்.
ஆ சரி.
அதுக்கப்புறம் ஒரு விளையாடுங்க உண்டுவீங்க, விளையாட்டாருங்க அப்படின்னு சொல்லுவீங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் லிங்கா லிங்கா தோசை சொல்லுவாங்க. அதாங்க வந்தது.
ஆ ஆஹா சரி சரி, ஓகே பண்ணிடுவோம். கண்டென்ட்டுன்னு நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, பரவாயில்ல. Keep it up, keep it up பண்றீங்க. யோசிக்கிற மாதிரி கதாசிரியர்.
ஓகே.
வாழ்த்துக்கள் கதாசிரியர், நன்றி. சூப்பர். கதாசிரியருக்கு ஒரு வாழ்த்துக்கள். பரவாயில்ல, சூப்பரா சொல்லிக்கப்பட்ட அவ கிடக்குறான். ம்.